பார்வதி கமருதீன் ஃபேன்ஸ்க்கு ஒரு நற்செய்தி. அது மட்டும் இல்லாம பிபி அல்டிமேட் வந்து ஆரம்பிக்குமா இந்த ஜோடி are you ரெடியில எந்தெந்த கண்டஸ்டன்ட்லாம் வந்து பிக் பாஸ்ல இருந்து போக போறாங்க எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப்பை கூட தட்டி விடுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பாத்தீங்கன்னா கிராண்ட் ஃபினாலே வந்து முடிஞ்சிருச்சு. ஒரு வழியா இந்த சீசன் முடிஞ்சு போச்சு. ஆனா காலையில எந்திரிச்சாலும் அந்த ப்ரோமோக்காக காத்திருக்கதா இருக்கட்டும், ஏதாச்சும் ஒரு ஹைப்பான விஷயங்கள் வந்து ட்விட்டர்ல போய் பார்க்கறதா இருக்கட்டும், சமூக வலைதளங்கள் ஃபுல்லாக நம்ம தேடிக்கிட்டே இருந்தோம். அதுல இருந்து போகும்போது நம்மளுக்கே ஒரு அலோனா இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. உங்களுக்கு எதுவும் ஃபீல் ஆச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. அடுத்தடுத்து என்னென்ன வீடியோக்கள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். அது என்னன்னு சொல்லிட்டு நீங்களும் வந்து உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து முடிஞ்சிருச்சு. எப்போதும் பிக் பாஸ் முடிஞ்சோடனே வந்து பாத்தீங்கன்னா அதுக்கடுத்து வந்து குக் வித் கோமாளி ஸ்டார்ட் ஆகும். அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகும். அப்படி இல்லை அப்படின்னா அல்டிமேட் வந்து வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாவது சீசன் முடிஞ்சோடனே வந்து ஸ்டார்ட் ஆச்சு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நிறைய சீசன்ல வந்து ஒரு சில நபர்களை வச்சு வந்து பாத்தீங்கன்னா புதுசா ஒரு ஷோ பிபி ஜோடிகள் அந்த மாதிரி எல்லாம் கூட ஸ்டார்ட் பண்ணி வந்து நம்ம கண்டிப்பாவே பார்த்துருந்துருக்கோம். இந்த சீசன் வந்து அல்டிமேட் ஆரம்பிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடைசியா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த கிராண்ட் ஃபினாலே முடிஞ்ச பிறகு வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து போயிட்டு இருக்கு. அதான் அந்த ஃபினாலேல சண்டை நடந்துச்சு, பார்வதிக்கு கமருதீன் உள்ள வந்தா பாத்தீங்கன்னா எல்லாரும் அமைதியா இருந்தாங்க. ஒரு மாறி போச்சுப்பா அந்த பார்ட்டியில சண்டை நடந்துச்சு, பார்வதி மட்டும் அங்க இல்லை அப்படின்ற விஷயங்கள்லாம் நிறைய போய்கிட்டே இருக்கு. ஆனா ஒரு விஷயம் மட்டும் நம்மளுக்கு நல்லாவே தெரியுது. சமூக வலைதளங்கள் ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் கண்டஸ்டன் எல்லாரும் வந்து ஒரு போஸ்டோ அந்த மாதிரி வந்து அங்கங்க ஷேர் ஆகும்போது கமருதீன் கூட எல்லாத்துக்கும் கூட இருக்க மாதிரி இருந்துச்சு. ஆனா பார்வதி வந்து மோஸ்ட்லி வந்து அந்த மேடையில சாண்ட்ரா கட்டி பிடிச்சது மட்டும்தான். அதுக்கப்புறமேட்டு அவங்க எல்லாத்துக்கூட வந்து செலிப்ரேட் பண்ண மாதிரியோ வீடியோஸோ போட்டோஸோ வந்து பாத்தீங்கன்னா அதிகமாக நம்ம பார்க்க முடியல. ஒன்லி கமருதீனோட மட்டும்தான் அவங்க பேசினாங்க, அவங்க கூட மட்டும்தான் இருந்திருக்காங்க. அந்த ரெட் கார்டு வாங்கிட்டு இவங்க ஒன்று பண்ணா இல்லை உங்களுக்கு இதுவே போதும்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்னென்ன வேணா பண்ணுவீங்க, நான் இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு வேற லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்க பாட்டுக்கு சம்பவம் பண்ணிட்டு போயிட்டாங்க. பிக் பாஸ் டீமா இருக்கட்டும், விஜய் டிவியா இருக்கட்டும், ஒரு வழியா இந்த சீசனை முடிச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சு விட்டாங்க. கிராண்ட் ஃபினாலே சுத்தமா ஹைப்பே கிடையவே கிடையாது. ஏன்னா வந்து அது ஹைப்பான முக்கியமான காரணம் பார்வதி கமருதீன் வந்து வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தான். நெக்ஸ்ட் சீசன் நீங்க வேணா பாருங்க, டென்த் சீசனும் வந்து விஜய் சேது தான் பண்ணுவார்னு சொல்லிட்டு அவங்க டீமே வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஹெட்டே வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா என்ன ஏழு மாசம் இருக்கு நீங்க தான் சார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. விஜய் டிவில தான் ஆல்மோஸ்ட் வரும் அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டாங்க. கலர்ஸ் தமிழ் கிடையாது அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால வந்து அடுத்த சீசன் வந்து யாருக்காச்சும் ரெட் கார்டு மேபி வருதுன்னு வச்சுப்போமே, நம்மளுக்கே தோணும் ரெட் கார்டு வரும் ஃபினாலையில வந்துருவாங்க அப்படின்ற ஒரு இது போயிடும். எதனால அப்படின்னா பார்வதி கமருதீன் வரல கிராண்ட் ஃபினாலைக்கு அப்படின்னா சுத்தமா டிஆர்பியே இருந்திருக்காது. பாத்ரூம்லாம் வச்சு டான்ஸ் ஆட வச்சு பார்த்துட்டு இருக்கோம்னா எந்த அளவுக்கு கேவலமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தான் பார்த்து நம்மளுக்கு தான் தெரியும். அதனால அப்படி போச்சு. இப்ப அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ் அல்டிமேட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா இந்த பிபி ஜோடிகள் ஆரம்பிக்கிற மாதிரி ஒன்று எப்போதும் ஒன்று பண்ணுவாங்க. அந்த மாதிரி வந்து இப்ப சாண்டி மாஸ்டர் அண்ட் வந்து இவங்க இருக்காங்கல்ல ரம்பா அவர்கள், நம்ம ஸ்ரீதேவி இவங்கெல்லாம் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த டான்ஸ் ப்ரோக்ராம் வந்து ஆரம்பிக்கிறாங்க. அதுல பிக் பாஸ்ல இருந்து நிறைய கண்டஸ்டன் வந்து கலந்துக்க போறாங்க. இதுல ஃபர்ஸ்ட் இருக்கிறது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா துஷார் அவர்களும் வியானா அவர்கள், இவங்க ரெண்டு பேருமே கலந்துப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. துஷார் ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நல்லாவே டான்ஸும் ஆடுவார், எல்லாமே பண்ணுவாரு, அவர் டான்சர் கூட, அதனால அவர் கலந்துக்கிறாரு. வியானாவும் பாத்தீங்கன்னா அவங்களுமே கலந்துப்பாங்க. இதுல பார்வதி அண்ட் கம்ருதீன் கலந்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேத்து நைட்ல இருந்து ஒரு டாக்ஸ் போயிட்டு இருக்கு. நானுமே நிறைய இடத்துங்களையுமே பார்த்தேன். இந்த மாதிரி ஆறு ஜோடி ஆறு ரெடியில வந்து ரெண்டு பேரும் கப்புலா வந்து ஆட போறாங்க அப்படின்ற மாதிரிலாம் போயிட்டு இருக்கு. நம்ம கமெண்ட்லேயே வந்து நிறைய பேர்லாம் கேட்டு சொல்லிட்டாங்க. அப்புறம் ஒரு சில வீடியோக்கள் நான் பார்த்தேன். பார்க்கும்போது பார்வதி அண்ட் கமருதீன் வந்து மேரேஜ் பண்ணிப்பாங்களா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டாங்க. அதை பத்தி சத்தியமா நம்மளுக்கு தெரியவே இல்லை. சத்தியமா மேபி நெக்ஸ்ட் ஏதாச்சும் அவங்க இப்ப பாவனி அந்த அமீர் ஏதாச்சும் பண்ண மாதிரி இவங்களும் மேபி பிளான்ஸ் இது இருந்துச்சு அப்படின்னா, ஏன்னா வெளியே உள்ள இருக்கும்போது அதான் சொல்லியிருந்தாங்க, நாங்கள் வெளியில போயிட்டு மேரேஜ் பண்ணிக்கலாம், நாங்கள் பேச போறோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறமேட்டு ரெண்டு சண்டை வந்துச்சு. போகும்போது ரெண்டு பேரும் ஒன்னா தான் வெளியில போனாங்க. வெளியில போன பிறகும் கமருதீன்ட்ட நிறைய பேர் அப்டேட் வந்து அதை பத்தி தான் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதனால மேபி இருந்துச்சு அப்படின்னா அப்டேட் எதுவும் கிடைச்சுன்னா கண்டிப்பா உங்களுக்கு சேர்த்துறேன். இப்போ வரைக்கும் ஆனால் எதுவுமே கிடையாது. மேபி இந்த ஜோடி are you ரெடியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேருமே கலந்துக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த இது வந்து சரியான ஒரு ஹைப்பா ஆகும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையவே கிடையாது. இவங்க ரெண்டு பேருமே கலந்துக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு கோ இவங்க பார்வதியை பொறுத்தவரை ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் கோவப்படுவாங்க, இது பண்ணுவாங்க, ஏதாச்சும் ஒன்று பண்ணுவாங்க, அதனால டிஆர்பி பிச்சுக்கிட்டு போகும். அது ஒண்ணு. சப்போஸ் அதுல கலந்துக்கல, அடுத்ததான் நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ் அல்டிமேட் மேபி ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா ஒரு சில நபர்கள் சோர்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா அஞ்சு சீசன் முடிஞ்சோடனே அஞ்சு சீசன் முடிஞ்சோடனே வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ் அல்டிமேட் ஆரம்பிக்கும். ஒரு சில பேர் சொல்றாங்க இல்ல இந்த பிக் பாஸ் சீசன் நைன் வந்து அந்த அளவு டிஆர்பி வந்து அவங்களுக்கு எடுக்கல, ஆனால் மேபி அல்டிமேட் வந்து திரும்பி ஆரம்பிச்சு அதுல எதுவும் ஹோஸ்ட் எதுவும் திரும்பி கொண்டு வந்து அது வேற மாதிரி பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பா இவங்களுக்கு ஒரு ஹைப் வந்து கிரியேட் ஆகும். அதனால அது பண்றதுக்கான வாய்ப்புமே ரொம்பவே அதிகமா இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுவுமே பாசிபிள் இருக்கலாம் மேபி. அதனால வந்து இப்போ வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா டாக்ஸ் ரூமர்ஸ் அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கே ஒழிய மற்றபடி வேற எதுவுமே கிடையாது. சப்போஸ் நான் சொல்றேனே பிக் பாஸ் அல்டிமேட் நடக்கும் பட்சத்தில் அதுல மொதல் பேராக வந்து பாத்தீங்கன்னா சாண்ட்ரா பேர் இருக்கும். அப்புறமேட்டு பார்வதி அண்ட் கமருதீன் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. ஏன்னா சுபிக்ஷா வந்து உள்ள இருக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி அல்டிமேட் ஆரம்பிச்சிச்சுன்னா நான் கண்டிப்பா வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வராங்களா இல்லையான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியவே இல்லை. அவங்களுக்கு இந்த விஷயம் எப்படி தெரிஞ்சிருக்கும் அப்படின்னா மேபி ஏதாச்சும் கிரியேட்டிவிட்டி ஏதாச்சும் வந்து அவங்கள்ட்ட வந்து ஷேர் பண்ணிருக்கலாம் அப்படின்ற மாதிரி தோணுது. அவங்க வராங்களா இல்லைன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. ஆனா பார்வதி கமருதீன் வந்தாங்க அப்படின்னா இந்த சீசன் வந்து அல்டிமேட் வந்து பீக்குக்கு போகுன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையவே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த நாலு சீசன்ல இருந்து போன சீசன்ல இருக்க சௌந்தர்யாவா இருக்கட்டும், அதுக்கு முந்தின சீசன்ல இருக்கக்கூடிய சௌந்தர்யா வந்தாங்கன்னா அதுக்கு முந்தின சீசன் விஷ்ணு வருவாரு. அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு சீசன்ல டைட்டில் தவிர மற்ற எல்லாருமே வந்து கண்டிப்பாவே வருவாங்க. அதனால அதுவுமே ரொம்பவே வாய்ப்பு அதிகமாகவே இருக்க மாதிரி தான் நான் பார்க்குறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்தடுத்து எதுவும் அப்டேட்டுகள் வருதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க சொல்லுங்க, இந்த பிபி ஜோடிகள் வந்து பார்வதி அண்ட் கமருதீன் வந்தா நல்லா இருக்குமா? பிக் பாஸ் கண்டஸ்டன் வந்து யார் வந்தா நல்லா இருக்கும்? அது மட்டும் இல்லாம இந்த அல்டிமேட் ஆரம்பிச்சா அதுல யார் யாரெல்லாம் வந்தா நல்லா இருக்கும்? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.